அடி ஏண்டி
ஏண்டி?
ஆஹா ஐயா அம்மா கேள்விப்பட்டேன் நானு. இளைச்சவன் பொண்டாட்டி எல்லாத்துக்கும் வப்பாட்டின்னு.
சரி.
ஆக மொத்தம் இன்னைக்கு என் குடும்பத்துல நேரா பாக்குறேன்டா என் ஜாமி. குடும்பம் அழிஞ்சு போகும்.
சரி.
ஒரு குடும்பம் ஊரு சிரிச்சு கிடக்கிறதே போதும்.
ம்
இந்த குடும்பத்தை நம்பி ஏகப்பட்ட குடும்பம் சிரிப்பா சிரிச்சு போகுது. உங்க சைவலத்தை பொறுத்த ரெண்டுகளா அடியா கொண்ட வருஷம் விட்டு விடுங்க கண்டமனா போறீங்களா? கொண்ட வருஷம் விட்டு விடுறீங்க கண்டமனா போறீங்களா? அந்த பூ மணக்குது கொண்டையில போது கசானது இடையில. ஒரே ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்தானா குடிகார கம்யூனிட்டி, ஒரு புடவை வாங்கி கொடுத்தானா குடிகார கம்யூனிட்டி அப்படின்னு பீத்துக்கிட்டாங்க உங்கள்ட்ட பஞ்சாயத்து.
ம் ஆமா.
இதெல்லாம் திருப்பி காட்ட சொல்றேன் பாரு. அங்க பாரியா, அங்க பாரியா, அங்க பாரியா. அங்க பூமா அணக்குது கொண்டையில, பூமா அணக்குது கொண்டையில, கொசலம் தொங்குது.
இடையில. ம்
அடி பூ மணக்குது கொண்டையில போது கொசமாடு இடையில. கொஞ்ச கொஞ்சம் காத்துக்கிட்டு உன காலத்தை வருஷமா நீ அந்த தெருவுக்கு இந்த தெருவுக்கு ஆள முடியும்.
ஏ மச்சாபாம், ஏ மச்சாபாம், இந்நேரம் எங்க போன ஏ மச்சாபா?
ஐயா என்னடி பாக்கி மனசா இருக்கிற தெரிஞ்சுக்காமா என்னடி பாக்கி?
அலை மலைக்குள்ள கடுக்க உள்ள சகல போய் கிடக்கு.
ஐயா உலகம் ஏழு ஜனையா உள்ள மனவர் தகவலி.
அருகுலத்துல உள்ள போறேன்டா, அடசண்டா அருகுல உள்ள போறேன்டா. அருகுலத்துல அப்படி அருகுலத்துல அப்படி அருகுலத்துல அப்படி அருகுலத்துல உள்ள போறேன்டா. அட சண்டாளா அருளி கொட்டே திங்க போறேன்டா.
அடியா என்ன பத்த என் பொண்டாட்டி?
ஒண்ணு.
நான் தான் உன்னை சுக்கு துண்ணு முக்கி பெத்தேன். ஆறு குளத்திலையும் உழவானாண்டி ஏ பொண்டாட்டி நீ எவன் கொட்டைக்கு தெரியும்?
சரி.
எவன் திறந்து போட்டுக்கிட்டு இருக்கான் திங்கிறதுக்கு.
யாரு கொட்டை? அரளி கொட்டை.
நீ நாடி அழகு கொட்டை கொஞ்சம் போதைனா படுத்து கிடக்கும் போது காரில் விரல கரல ஆட்டாம இருந்தேன்னா அப்படியே பிரிய கட்டிட்டு போய் பிச்சை குழி இருக்கு வீட்டுக்கு முன்னால, அதுல உலக போட்டு அமுக்கினாலும் அமுக்கிடுவாங்க.
ஆமா.
ஒரே உத.
ஆறு குளத்தை வச்சு அப்புறம்
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, உங்க அம்மா பத்தி தெரியாது, உங்க அப்பனை பத்தி தெரியாது, உன் சித்தப்பனை பத்தி தெரியாது, உன் பெரியப்பனை பத்தி தெரியாது. உன் குடும்பத்துல எல்லாம் என் பீச்சாங்களை விட்டு ஆட்டி விட்டு போக.
ம்
என் குடும்பத்தை பத்தி இருந்தாலும் இனிமே அவ குடும்பத்தை சந்தி சிக்கி வச்சிருது இல்ல.
ம்
இழு இழு.
யா இழுத்து பாரியா, யா இழுத்து.
ஒன்ன பத்தி எனக்கு தெரியாதா? ஒன்ன பத்த உம்மால பத்தி தெரியாதா? உங்க அம்மால பத்த ஓயா பத்தி தெரியாதா? ஓய்க்கு ஓயா பத்தி தெரியாதா? குடும்பத்தை என் பீச்சை விட்டு கொடாப்ப.
யா சாமியே சந்தையில நிக்கா. இந்த ஊரு பூசாரி புல்லட்டு கேட்டாராம்.
ஏந்தியாக்கா ஏந்தியாக்கா நீ எதிர்காலத்துல கிடக்குறானே, என் வீட்டுக்கு வாங்கி ஷார காத்துல கிடக்குறான்.
சிறுப்பாச வீதி சீரங்கி சீரங்கில பூத்து வந்த முள்ளங்கி நானும்.
ஏ எஸ்டர்டே பூத்தே என் பொண்டாட்டி சூட்டேன் நானா.
பின்ன
இங்க அப்படிதான் இருக்கு.
பொண்டாட்டிக்காரன் பொண்டாட்டி அடிச்சானா, வேணுக்கிட்டு இருந்தாலும் நானுக்கிட்டு செத்தானா.
அடு அடுதா சகன்.
அந்த கம்யூனிட்டியா போய் நானும் தோணா.
பின்ன
என்னமோ அவனை கேட்டாருன்னா தெரியும்.
ஏய்
வாழ்ந்து சல்லிச்சவனே வங்கா சோறு பிடிச்சவனே வைத்தீஸ்வரன் கோயில் போற வரைக்கும் வரட்டுன்னு சொல்லு.
கெச்ச கட்டவன கெச்ச கட்டவன் தச்ச கட்டா போனாலாம் நீ சாயந்தரத்துக்கு மேல வாடி உனக்கு நான் ஷெரா துணி தரேனா.
ம்
விருந்தாடி வந்தவனுக்கு வேட்டி எடுத்து கொடுத்தானா. வீட்டுக்கு பின்னால போய் முளம் போட்டு பார்த்தானா.
ஐயா ஆம்படையான் செத்து விட்டான்னு சொல்லி அழுதாளாம் அண்ணி.
இருக்கட்டும்,
ஆம்படையான் செத்துட்டான்னு அழுதாளாம் அண்ணி.
ம்
அவன் கொழுந்தனுக்கு துடிக்குதான் மனசு மனசு.
என்ன இது? தேவடியாலும் தேவடியாலும் தேர்வு பார்க்க போனாலாம்.
அச்சன் ஓவர் ரூல்.
ம்
அங்க ரெண்டு குச்சிக்காரி குசு குசுன்னு பேசினாலாம்.
இந்த மாதிரி மரியாதை கூட பேசக்கூடாது.
ம்
அவங்களுக்கெல்லாம் கனம் வச்சு பேசணும்.
கணை எங்க இருக்கு?
மகா மேல தாங்கிய தேவடியாலும் தேவடியாலும் கூடிக்கிட்டு திருஷா பார்க்க போனாலாம்.
மகா ம்
மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய குச்சிக்காரி ரெண்டும் குசு குசுன்னு பேசிச்சா.
மதிப்புக்குரிய
ம்
தேவடியாலும் தேவடியாலும் தேர் பார்க்க போனான்.
ஆமாங்க.
நியாயம்.
இந்த குச்சிக்காரிக்கு அங்க
யாய் யார நான் பத்து குச்சிக்காரிங்கிற?
ஆயா
குச்சிக்காரிகளுக்கு அங்க என்ன வேலை?
சும்மா கிடக்குற கோழிக்கு தான் சோத்த போடுவானே, சும்மா கிடக்குற கோழிக்கு தான் சோத்த போடுவானே, அது கொண்டே கொண்டே
அது ஒழிஞ்சு போச்சு.
ஏன்
ஏய் அந்த பாட்டுக்கு ஆட்டம் ஆட்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
என்ன
ஏ சும்மா கிடக்கிற கோழிக்கு ஏன் சூத்த காட்டுவானே?
சீ சூத்த காட்டு
சோத்த போடுவானே.
சோத்தையா கொஞ்சம் போதை விட்டு நினைக்கிறான்.
என்ன?
சோத்த போடுவானே, அது கொண்டே கொண்டே ஆட்டு கொண்டையில ஆட்டணும்.
ம் அம்மா
இவ இதை விட்டுட்டு இங்க ஆட்டிட்டு நிக்கிறான். என்னடி அடி போடி போடி.
என்னையா
இப்பதான் நானே நினைச்சு பாக்குறேன்.
என்னன்னு
உன்னை கட்டத்தை ஒம்மால கட்டிருந்துன்னு வச்சுக்க, எனக்கு ரொம்ப சௌரியமா இருந்திருக்கும்.
ஆயா
நான் இப்பதையா ரொம்ப வருத்தப்படுறேன்.
என்ன?
ம்
உன்னே பார்த்தா கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டேன், உங்க ஒப்பனுக்கு நிமிர்ந்து இருந்துச்சு, அதை பார்த்து நான் ஒத்துக்கிட்டேன் கல்யாணத்துக்கு.
என்ன நிமிந்துச்சு?
மீசங்க
அதானே கேட்டேன்.
ஏய்
உன்னைய கட்ட நேரம் பேசாம உங்க ஒப்பனை கட்டியிருந்தேன்னு வச்சுங்க,
ஆ
ம்
நூத்துக்கு கலப்புள்ள பத்தி தள்ளி இருப்பேன்.
ஏய் இப்பயும் ஒண்ணு கட்டு போல. ஏன் அப்பனா இழுத்து நீ ஓடிப்போ.
எங்க இருக்க உங்க பாரு,
அம்மா அம்மா விஷயம் அவர்கிட்ட இருக்குன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
தா பாரு, தா உட்காந்து
அவருக்கு முடி நரைச்சு போச்சு.
நரைக்க நரைக்க தானே விரைக்கும்.
அவர் தாத்தா
தாத்தான்னு தாத்தான்னு பார்க்காத.
ஆ
தாத்தா வேலையை ஒரு நாளைக்கு நீ பார்த்தாதான் சொல்லுவேன்.
அவருக்கு ஐயா பெரியவர் பெரியவர்.
அது பெருசுதான்.
என்ன பெருசு?
எட்டே இப்பயும் ஒண்ணு கெட்டு போனா எப்ப எது நீ ஓடிப்போ.
ஐயா அவர் கிழவன்.
கிழவன் நினைக்கிற சரியான உழவன். ஆனா ஒம்மாளை என்ன பண்ண முடியும்?
அப்படியா? என்ன பண்ண முடியும்?
ஏதோ வெத்தலை பக்கம் வச்சுக்கலாம்.
ஏ கொட்டா பாக்கு
எட்டே இன்னைக்கு செத்தா சண்டையில் சாகணும், இல்லைன்னா அவன் மண்டை உடச்சு தான் சாகணும்.
இல்லனா பாப்போம்.
என்னடி பண்ற?
படுத்துக்க இடம் பாக்குதுப்பா.
ஏய் ஏய், முட்டை விடுற கோழி இடத்த தேடிட்டு போய் அடையுமா? அது மாதிரி இங்க ஓடனா அங்க ஓடனா இங்க எதுக்கு பண்ற பண்ணின?
ஆயா பத்தியா கதை?
ஏய் ஏய், ஏந்தி ஏந்தி
ஏன் மச்சான்?
ம்
எவமெல்லாம் வரான் பாரு இங்க படுக்கிறதுக்கு. ஏந்திரி, இப்ப ஏண்டி படுத்துக்க?
ஐயோ, அப்ப நீ படுக்கல என்னோட?
டேய், இந்த மாதிரி எத்தனை நாளா நடந்துட்டு இருக்கீங்க வீட்டுல?
பாரு.
ஏண்டி இப்ப ஏண்டி இங்க படுத்த?
மச்சான், எனக்கு அப்பயே தெரியும்.
ஏண்டி படுத்த? இப்ப ஏண்டி நீ படுத்த?
இல்ல மச்சான், நீ படுன்னு சொன்னியா?
படுன்னு சொன்னா.
ஆமா, இப்பதானே சொன்னேன், அடி படுவா அப்படின்னு சொன்ன.
ஆஹா,
நம்ம புருஷன் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு வந்து நம்மள படுக்க சொல்லிட்டாரு.
ஆமா. ஏண்டி ஒப்பன் ஊருக்கா பான ஓய் ஒப்பனுக்கு புத்தி இருந்தாலே உனக்கு புத்தி இருக்கும்.
ஏன்? எதுக்குயா?
கோவத்துல ஏண்டி படுவாங்கன்னா இங்க வந்து படுக்கிறாயா? படுக்கிறாயா?
எனக்கு அப்பயே தெரியும் மச்சான். நீ எதுக்கே கோல் எடுத்த?
இது ஏன் தடி?
இது ஏன் முறம்?
அப்ப இன்னைக்கு உனக்கு இந்த மாதிரி சண்டை எந்த வீட்டுல பாத்துட்டா சின்ன இன்னைக்கு என் தடிக்கு அவன் மாத்துக்கு தான் சண்டை.
என் முறை கிளிதா இல்ல ஒரு தடி உடையுதான்னு பாத்துருப்ப.
ஒரே ஒரு காலத்தை விட என் தடி ஒடியாது.
யா, இந்த தடி கூட
எங்க வரைக்கும் எம்மா வேணாலும் வளையும், ஆனா ஒடிய ஒடியாது.
யாரு?
ஆனா ஒரே இடத்துல உன் முறை ரெண்டா கிழிச்சு ஓட போகுது.
இந்த மாதிரி தடியா எத்தனை தடி நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். இது என்ன இந்த தடியெல்லாம் ஒரு பெரிய தடியா?
ஆயோ,
யோ, சண்டை தெரியுமா உனக்கு?
இது
கராத்தே, யோ, ஜீடோ, கும்கும்.
விட்டஞ்சண்டையா? ஜீரோ.
ஜீரோ தெரியும்.
என்ன கால்ல விழுற?
மாப்பிள்ளை
என்னையா?
என்ன உட்காந்து உட்காந்து சண்டையா இதுக்கு பேரு?
யோ, எனக்கு அண்டா வாய் வச்ச
உட்காந்தா எந்திரிக்க முடியாதுப்பா.
அப்பயோ அப்பாட்ட சொன்னான், வாழ ஆடுறாது என்ன உட்காந்தா டர்ரு எந்தாலும் டர்ரு.
மச்சான். நான் ஏற்கனவே வயிறு கடுப்புல இருக்கிற உட்காந்து இதுலயே எதுவும் போயிட்டேன்னா என்ன பண்றது?
இந்த மாதிரி பொண்ணை பார்த்து யாரும் கட்டிவிடாதீங்க.
ஏன் நான் எப்படி குசுடுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
என் குடும்பமே. ஆமாப்பா,
ஆயா,
ஏன் மச்சான்?
நான் ராத்திரில தூங்கி ரொம்ப நாளா வதியா.
பக்கத்து வீட்டு செவுரு இடிச்சுக்கிட்டு போனது அதனால தானா?
சரி மச்சான்.
செல்லாத்தா செல்லாத்தா, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி பிடிச்சிக்கிற மாதிரி ஏன் அடிச்சோம் தெரியுமா?
ஆமா. ஏன் மச்சான்
ஆமா,
என்னைய செல்தா செல்தாங்கிற?
செல்லாத்தா.
செல்லாத்தான்னு கூப்பிடியா?
ஆமா, அதனால ஏற்கனவே எங்க வீரபாகு செல்லாத்தா குடும்பம் இப்படிலாம் சிரிப்பா சிரிச்சிருக்கு.
அதனால ஐயோ.
அவங்கள இப்ப மாய்களை மறைச்சு விட்டு அந்த குடிசைக்குள்ள நம்ம வந்திருக்கோம்.
சரி மச்சான்,
நான் தான் வீரபாகு, நீ தான் செல்லாத்தனா எல்லாம் நம்பிட்டாங்க.
இருக்கட்டும்.
ஆனா இன்னும் ஒண்ணுது, அந்த ஆள் பேச்சை கட்டு வந்து நம்ம குடும்பமே சிரிப்பா சிரிச்சு கிடக்குது.
என்ன
ஏய் எங்க மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
யாரு?
யோ, இப்ப பீடி குடிக்கிறியா நீ?
குடி.
நீ தான் பீடி குடிக்கிறியா?
அது யாரா கூட்டம் குடிப்பாங்க? இன்னையில இருந்து ஓயாமல் ஆனபடி
தூக்கி
என்ன அம்மா மேல ஆனப்படி அடியோட குடிக்க மாட்டியா?
அம்மா மேல ஆனபடி அடியோட நான் குடிக்க மாட்டேன், சத்தியம். ஆமா, அடி இதை பாரு, குடிகாரங்க இருந்தா என்ன மாதிரி யாரும் சத்தியம் பண்ணிக்கங்க, அப்புறம் திரும்ப குடிக்கலாம்.
உன் மேல நான் ரொம்ப கோமா இருக்க மச்சான்.
இப்ப நான் சத்தியம் பண்ணி என் முன்னாடி எப்படின்னா அடியோட குடிக்க மாட்டேன், அடியோட குடிக்க மாட்டேன்.
ஆமா, முன்னில குடிச்சிட்டு
ஆனா காலைல குடிப்பேன், ஆனா மேலாக இருத்து குடிச்சிட்டு கீழே இருத்து கீழே ஊத்துருவேன்.
மச்சான்.
அப்படிதான் சில பேர் குடிச்சிட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்ல, எப்ப வந்தாலும் நீ சரக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீ கட்டிங் போட்டு எனக்கு கட்டி கொடுப்பாங்க. ஆமா, இப்ப என்னன்னா எனக்கு கட்டிங்கும் கொடுக்க மாட்டேங்கிற, ஆனா கட்டிங்ல ஒரு சிட்டிங் கூட கொடுக்க மாட்டேங்கிற.
கூட்டு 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 குடும்பமா பாரா.
ஆமாங்க, குடி குடுத்தனமா இருக்கும்.
ஏய், ஊரை திருத்தத்துக்கு தான் ஆனா ஆனா வந்திருக்கோம். இப்படி சொல்லி கொடுத்து ஊரை கெடுத்துடாதீங்க அம்மா.
ஏன் மச்சான்?
அதனால நான் சத்தியமா குடிக்க மாட்டேன், என் நம்பு, இது சத்தியம்.
அதனால ம் அப்படியா? பரவாயில்ல மச்சான்.
ஹலோ.
மச்சான், நானும் ரொம்ப நாளா உங்க மேல ஆசைப்பட்டுட்டே இருக்கேன் மச்சான்.
ம்.
கல்யாணம் பண்ணா உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அதனால வந்து வரைய பார்க்குமா?
அதனால
யாரப்பா தன்னுடைய சரீரத்தை தானே விலை குருபவன் அடியேன் ஐயா. என்னை யாரப்பா விலை கேட்பாரு?
என்ன
என்னை யாரப்பா விலை கேட்பாரு?
விலகப்பவன்
அயோத்தி திரையிருந்து யானை சேனை இழந்து
அயோத்தி நாடிலிருந்து
அரவ நாட்டில் வந்த ஜனமுடன் ஓடி நின்று யாரப்பா என்ன ஊரப்பா யாரப்பா ஊரப்பா பேரப்பா என்ன யாரப்பா விலை கேட்பாரு?
என்ன யாரப்பா, என்ன ஊரப்பா?
என்னை யாரப்பா விசாரித்தது?
ஏய், இங்க பாரு, அடிச்சனா அடுப்பு தெரிச்சு போவான்.
ம்
என்ன நான் உயிரை பிடிச்சி கத்திக்கிறேன் என்ன?
இல்ல மாமா. ஐயோ மச்சான், ஒரு வாட்டி நீ கூப்பிடு, உன்னோட அப்படியே ஒத்து வந்து நானும் கூப்பிடுறேன்.
ஏன் உனக்கு தொண்டை சரியில்லையா?
ஆமா மச்சான், கூப்பிடு மச்சான். நல்லா.
உன்னை போன விஷயம் இப்ப பழுக்க வச்சுல உள்ள தொண்டை கொண்டு
ஏ ஐயோ மச்சான், முதல்ல கூப்பிடு மச்சான்.
ஐயோ!
எழுதி எவனோ ஒருத்தன் கட்ட வெட்டுறான்.
ஐயா,
என்ன?
யாரையோ தாங்கள் தேடி வருவது போல் இருக்கிறது. யாரை இப்பொழுது தேடி கொண்டிருக்கிறீர்கள்?
ஏய், நான் யாரை தன்னை உனக்கு என்னடா?
ம்
உனக்கு எனக்கும் கொல்லு தகராறா, எல்ல தகராறா, வரப்பு தகராறா, வாழ்க்கை தகராறா?
இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
உன் பைப்பை பார்த்து நீ போற, என் பைப்பை பார்த்து
இது நல்ல வாய்ப்பு. உனக்கு அறிவு இருக்கா? நம்மளுக்கு ஏன் நிப்பாட்டியா? ஏன் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளா புள்ளே இல்ல. இவர் சாமி புள்ள கொடுக்குற சாமி போல இருக்கு.
ம் அது சரி.
ஆமா, அதனால நீ ஓரமாயிரு. எப்படியோ ஒரு புள்ளைய நான் பெத்துக்கிறேன். ஆனா என் புள்ளைக்கு அப்பா நீ தான். இத புடி ஓரமா. சாமி, கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளா புள்ளையே இல்லைங்க, ஒரு புள்ள கொடுங்க.
ம்.
அம்மா,
இது
ரெண்டு ஒப்பம் ஊருக்கா பாருங்க. இது சாமியாடி.
ஆமா
அவன் அம்மாங்கிறான், ஆசாமியா இருக்குது, நீ போய் புள்ள கேக்குறிய.
மச்சான், அப்பனா தூக்கி பாருங்க, கால் இருக்கா இல்லையான்னு.
நல்ல வேலை. இன்னைக்கு நான் கொஞ்சம் நல்லா தந்துட்டேன். நீ என்னைக்கு இருக்கிற மாதிரி போதையில இருந்தா அவன் புள்ள கொடுத்து போய் தான் போயிருப்பான்.
அட சே.
அம்மா
அப்படியே அவன் புள்ள கொடுத்தாலும் உனக்கு ஆயுதம் போட்டு தான் எடுத்தாகணும்.
ஏன் மச்சான்?
ஆயா ஏன் அம்புட்டு பெருசா இருக்குமா?
அம்மா, நான் சாமி இல்லம்மா, நானும் ஆண் சாமி தான், உங்களை போல் ஒரு மனிதன் தான்.
சரி அதானே.
யாரு யாரு?
மச்சான்
ஐயா, என்னை தெரியவில்லையா உங்களுக்கு?
ஆமா, இவர் என் சின்னாய் மாமன், என் பொண்டாட்டிக்கு இவரு சீர் கொண்டு வர்றாரு.
சின்ன சீர் கொண்டு வந்திருக்காருப்பா.
ஆமா, சின்னாய் மாமன் எப்படி சீர் கொண்டு வர முடியும்?
அதானே கேக்குறேன்.
ஐயோ ஐயோ, குடும்பத்துல குழப்பம் வந்துருப்ப மாட்டுக்க.
அண்ணன் தம்பி முறை இல்ல.
ஐயா,
ம்
யார் நான் முன்ன பின்ன பார்த்து யார் யா நீ?
சில நாளைக்கு முன்பதாக அயோத்தி நாட்டுக்கு அரசனாக வாழ்ந்து வந்த திருச்சங்கை சக்கரவர்த்தியினுடைய வளர்ப்பு மைந்தன் அடியன் பெயர் ஹரிச்சந்திரன் ஐயா.
யாரு?
ஆயா
நான் எங்க புடிச்சிருக்கேன்?
ம்
என்ன வேலைடி?
அதானே கேக்குறேன்.
வாடி
ஒரு சின்ன ரகசியத்தை சொல்ற கேட்டுக்க.
இது கல்றி
அவரு இப்படி இருக்காரு, நீ இப்படி இருக்க. அவர் ஏந்திரிச்சு இப்படி போட்டாருன்னு வச்சுக்க, அப்புறம் என் பொட்டுக்கு மூக்குனா உங்க அண்ணனை வச்சுக்க முடியுமா?
ம் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்துக்க.
கொட்டுக்கு மூணு தானே, இதுக்குன்னே உட்காந்துருக்க மாதிரி போல வரேன்.
ம் போட்டு வச்ச.
ஏய், நல்ல வேலை நீ அங்க போய் மாட்டிக்கிச்சு.
மச்சான் ஏமா மச்சான்
இது மாதிரி தடி தூக்கும் போதெல்லாம் புடிச்சுக்கிட்டு என்ன சொன்னேன்?
மாட்டுற இடத்துல மாட்ட மாட்டேங்குது ஒரு தடி, சும்மா கிடக்கிறதுல மாட்டுது.
ஐயா,
ஏன்டா எனக்கு கோவம் வராது? ஏன் கோவம் வராதுங்கிறேன்?
ஏன் தாங்கள் கோபப்படுகிறீர்கள்?
ஏன்டா நான் அர்ச்சனை பார்த்து கிடையாது, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன். அவர் ஆடை என்ன, சேனை என்ன, அவருடைய கௌரவமான அந்தஸ்து என்ன?
அவர் அது என்ன இது என்ன சொல்லும் போத பேச்சோட பேச்சா வந்துருச்சு மச்சான்.
ம்
எங்கேயோ அங்கப்படையில சோறு வாங்க வந்த சாமியார் மாதிரியா வந்து நிக்கிற.
ம்
ஆமாங்கிற
நான் தான் அச்சு தின்னவன்னா நான் எப்படி நம்புறது?
அடிச்சுட்டீங்களா?
ஐயா, தாங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான் ஐயா.
எப்படி நாங்க நம்ப முடியும்?
விஸ்வாமித்திர மகாரிஷிக்கு நான் ஒரு ஆசத்து சொல்ல பயந்து என்னுடைய நாடு ராட்சமெல்லாம் இழந்த 48 கோடி கடனை சுமர்ந்து இந்த கடனை தீர்க்க முடியாமல் காசி மாநகரத்தில் என்னுடைய மனைவி மந்தனை விற்று மகாமணிவருக்கு சேர வேண்டிய கடனை கொடுத்து விட்டேன் ஐயா.
Array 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 array, புள்ள பொண்டாட்டி வித்து கடன் அடிச்சியா?
பாக்கினால் பட்ட கடனுக்காக.
ஐயோ, எனக்கு இம்மா நாள் இது தெரியாம போச்சு.
ஏன் தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு
அப்படி தெரிந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்?
இப்படி ஒரு வழி இருக்கு தெரிஞ்சா இவன் தொந்தரவு என்னால தாங்க முடியல, சேர்த்து வித்திருப்பனே.
இப்பதான் தெரிஞ்சு போச்சு வேலை.
என்ன விலை? என்ன விலை என்ன கேட்குறியா?
இன்னைய விலை 3000 ரூபா.
3000மா? சரி, 1500 ரூபா.
1500 ஒரு தரம்.
1000.
1000 1000 1000 500 100.
500.
என்ன மச்சான்
5 ரூபா.
காசே வேணாம்.
என்ன வியாபாரம் இப்படி கவுத்து போச்சு?
என்னடி உன் வியாபாரம் இப்படி சீட்டு போச்சு அதுக்குள்ள?
என்ன ஏன் யாருன்னா
அதானே கேக்குறேன்.
யாரு இது வரைக்கும் வியாபாரம் ஏறிட்டு தான் போகும் பார்த்தா.
ஐயா
பழைய பழைய ஐட்டம்னா அப்படிதான் வியாபாரம் குறையும்.
ஏய்
ஐயா
வச்சுக்கிறேன் உன்னை இரு.
ஐயா, இதை வாங்க வந்திருக்கக்கூடிய பெரிய நட்சத்திரங்களுக்கு நான் தரக சம்பளம் கொடுக்க முடியாமல் என்னையே விலையாக மீறி நான் விற்று கொண்டிருக்கின்றேன் ஐயா.
புது ஐட்டம்னா கூடிக்கிட்டு இருக்கும்.
அப்படியா? உன்னை அடிமுறை முட்டு காசு.
10,000 பொன்.
சாமி கடா ஆமிகளா ஏண்டி
மச்சான் 10,000 பொண்ணு கேக்குறாங்க.
ஒன்ன ஒண்டிய வச்சுட்டு என்னால சமாளிக்க முடியல.
ஆமா இல்ல மச்சான், உங்க அம்மா இருந்தா எங்க அப்பா தள்ளிட்டு வந்துட்டான், உன் அண்ணன்.
இவன் 16 பொண்ணா கேட்கறான், கெட்டவன் கேட்டு அடிப்பானா? உன் அக்கால என் அப்பா அடிச்சு நான் விட்டுட்டு போயிட்டான்,
ஆமா,
ஆயா.
ஒன்ன நான் தள்ளிட்டு வந்துட்டேன்.
உன் தங்கச்சியும் தம்பி கொண்டு வந்துட்டான், குஞ்சாயே குஞ்சப்ப எடுத்துட்டு போயிட்டான்.
வீராயே வீரப்ப கொண்டு போட்டான்.
ஆமா, அப்படி போனாலும் சொல்லு போனது பல்லு போனது ஒரு 3 தேருன்னு சொல்லுங்க.
ஐயா நீ அடுத்த தெருவு போய் பாரு, அதெல்லாம் கிடைக்காதுங்க.
ம்.
ஐயா, தாங்கள் சொல்வது பெண்ணை சொல்கிறீர்கள், நான் சொல்வது பொன் பொன் பொற்காசுகள்.
வருமா? அம்மா
பாத்தீங்களா பாத்தீங்களா, அவர்தான் படிச்சிருக்கானுங்கிறது. அப்பயே படிப்புல வை, படிப்புல வாய வை, படிப்புல வாய வைன்னு.
ம்.
முன்னாடி பண்ணுவா என் கிறகம் நான் வெடுப்புல வாங்க சுட்டேன் கொல்ல காட்டல
எந்த வெடுப்புல?
சரிதான்,
ஆச்சா.
ஐயா, 10,000 பொற்காசுகள் தரக சம்பளம்.
வாஸ்தவம் தான் அண்ணா.
சரி, இந்த 16 பொருட்கள் சொன்னேன், உன் கையில ரொக்கமா கொடுக்கணுமா, இல்ல பாண்டு பத்திரம் எழுதி தரலாமா, இல்ல யார்ட்டையா சாட்டிக்கலாமா?
ஐயா, என் கருத்தில் ரொக்கமாக கொடுத்தாலும் சரிதான்.
சரி.
இதை வாங்க வந்திருக்கின்றார் மகாரிஷினால் அனுப்பி கெடிய நட்சத்திரகர் என்று சொல்லக்கூடிய ஒருவர், கெடுவரும் நட்சத்திரகர்.
யார் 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 யார்
அன்னவரிடத்தில் தாங்கள் சாட்டி கொண்டாலும் சரிதான்.
வந்திருக்காரா?
ஆனால் ஒன்றையா ஐயா ஐயா, இந்த கடன் நிமிஷத்திலிருந்து எப்படியாவது இந்த பாவி என்னை தாங்கள் நீக்கி விடுங்கள் ஐயா, நீக்கி விடுங்கள்.
ஆஹா, சொல்லு கையில இருந்து.
பார்த்தீர்களா, வாயினால் சொல்லப்பட்ட கடனை அடைக்கிறதுக்கு எவ்வளவு தலை வணங்குறான்.
ஆமா.
பாண்டு பத்திரத்துல கையெழுத்த போட்டு கொடுத்துட்டு
அதுக்கு ஏன் மச்சான் நீ சிரிக்கிற?
ம்.
அவன் பணத்தை வாங்கி விடுறான். ஆனா அந்த கொடுத்த பணத்தை கேட்கலாமா கேட்க வேணாம்னு எத்தனை பேர் பயந்து கிடக்குறான்.
மச்சான்
மீறி எவனாவது கேட்க போனா ஆளை வச்சு அவனை காலி பண்ணி போறானோ.
ஆமா,
அப்படியேப்பட்ட உலகத்துல இப்படியாப்பட்ட ஒரு மனுஷன் இருக்கான் மாதிரியா?
அதான் நல்ல மனுஷனா
சரிதான்.
சரி சரி, அவரை நான் பார்த்து பேசிட்டு வரேன், கொஞ்சம் வர வேண்டியது.
இருக்கிறாரு மச்சான். கூப்பிடுங்க நச்சு பூச்சி, நச்சு சயிரு.
நானும் போய் ஏ வக்கியத்துருவனா
அந்த ஆளு பேரு
ஆளை பாரு, வக்கி ஏத்துறதா நஸ்பு சயிரு.
அஸ்புசா.
நட்சத்திரப்பா அதான் கேக்குறேன்.
என்ன புது புது பேரா வருது? சரி சரி, யாரும் பயந்துடாதீங்க.
ம்.
இப்ப ஒரு வார்டு கட்டா லாரி ஒண்ணு வரும், கட்ட போய் மோதிக்குது நிக்குமோ? அந்த மாதிரி வந்தா எதிர்ப்புற மாட்டினா மோதிக்குது போவான்.
நசுங்கிருவ.
ஆமா, யாரு காணும்? ஓய், யார் யாரு?
ஆயோ,
எப்படா சௌகரியமா இருக்கிறது? ஆக மொத்தம் பாத்தீங்களா, குட்டி குரங்க தான் போய் தாய் குரங்கு மேல ஏறிட்டு உழுக்கும்படி.
ஆத்தா குரங்கிட்ட உட்காந்துட்டு உழுக்கிற மாதிரில உழுக்காது.
இந்த ஆத்தா குரங்கு வந்து இப்ப குட்டி குரங்கு மேல ஏறிட்டு என்ன உழுக்கு உழுக்குது பாத்தியா? ஐயோ, நான் எப்படா நல்லா இருக்க முடியும்? அம்மா ஐயோ,
ஆயா. ம்.
ஆமா
ஏற்கனவே ஈரக்கொலை வலிக்கிறேன் நானு.
அம்மா.
அம்மா
அம்மே அம்மே
யமதர்மா,
இவனாலதான் இந்த வலி வந்திருக்கும் எனக்கு.
இருந்தாலும் இருக்கும்.
யமதர்ம ராஜா
எப்ப இருற எந்த கடையில் அரிசி வாங்கிக்கிற நீ?
பிராமணா என்னைக்கு கடையில போய் அரிசி வாங்கினா?
அதான் நான் ஊரா முட்டை அரிசி பூரா மூட்டை கட்டி எடுத்து போய் சாப்பிட்றோம்ல.
பச்சரிச்சை கொடுக்க தான் நம்ம ரெடியா குந்திருக்கோம் அந்த ஆளுக்கு.
யமதர்மா நோக்கிய அந்த வேஷம்.
ம்.
எல்லாம் ஒன்னால வந்த வேஷம் யா?
ஏன் நான் என்ன பண்ணிட்டேன்?
மோசமான ஆளு நீ.
யோ, அந்த ஆளு வேற ஒன்னா நீ வரலன்னு சொல்லி அந்த ஆளு எந்த மாதிரி தூக்கி அந்த மாதிரில போடுறான், அந்த மாதிரி தூக்கி இந்த மாதிரில போடுறான்.
அப்ப ஆளறான்னு.
ரொம்ப கடும் கோவத்துல இருக்காரியா.
ஆமா, அவன் பேச்சை கேட்டுட்டு இந்த பூலகம் வந்து அரிச்சந்திரனை பல கொடுமைகள் செய்த, பல கஷ்டங்களை கொடுத்த, அவங்க கையில கிட்டி கட்டி அடிச்ச,
ஐயா ஐயா, அவன்கிட்ட போய் சட்டி ஏன்னு கேட்டினா
சட்டியை வைக்கலனா கிட்டி கட்டி அடிச்ச, அவன் குழந்தை கையில கிட்டி கட்டி அடிச்ச, சுடு மண்ணில போட்டு பிரட்டின, ஒத்த காலில் நிக்க வைத்த, அவங்கிட்ட இருந்து போய் வாங்க முடியல.
கிட்டி கட்டின சட்டியை கட்டின. ஓ ஆ ஆஹா தான வாய் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிதான் இப்ப என்ன அனுப்பியிருக்கான்.
ம். ஆமா, நீ வந்திருக்கல, நீ தனியா வர மாட்டிய ஒரு நாளும்.
ஆமாமா, நான் எங்கேயும் தனியா போனதும் இல்லை, தனியா போக போறதும் இல்லை. என் வீடு வந்திருக்க, அதோ நிக்கிறா பாரு.
தனி
சாமா
அது ஏ சாமா, ஐயா சாமா, தொட்ட நீ கெட்ட
அவ ஏன் சாமா?
தனி போனா துணை தேடுங்கிற கதை தான் இருக்கு.
அடிபட்டு செத்து போறீங்க பாரு. அவன் பேரு எப்படியாப்பட்ட பேரு?
சிண்டை பிடிச்சி இழியா ஐயர.
புடிங்கி விட்டா என்ன பண்றது? அது எப்படியாப்பட்ட அவன் பேரு? என்ன பேரு?
சாமலா தேவி.
அப்படியேப்பட்ட பேரை போய் சுருக்கமா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, சாமாலா தேவி நீட்டு போனா நேராகுமோ இல்லையோ, சுருக்கமா சாமா நினைச்சிட்டு இருப்பேன் பாசமா.
அது மாதிரி சொல்லலாமா? ஆமாம்மா, நேரம் ஆகும். அம்மா உன் பேர் தான் நச்சு பிச்சை இருந்திருக்கு, இதான் நட்சத்திரங்கிறன்னு.
ம் ம்
அதை நான் கொஞ்சம் சுருக்கமா சொல்லி நச்சு நச்சுன்னு கூப்பிடுமா?
நச்சுன்னா விஷம் தானே, அதனால விஷம்.
அது நல்லா இருக்காதுல்ல? அப்ப இது மட்டும் நல்லா இருக்குமா?
ம்.
அடிச்சுனா தலை தனியா ஓடிடும்.
சரி, என்ன எதுக்கு இப்ப அழைத்தேன்?
உனக்கு சேர வேண்டியது என்கிட்ட வாங்கிட்டேன்னு சொல்லி அவனை சாஸ்திரம் எழுதி சொல்லு.
ஆ,
நானே என் பொண்டாட்டி மாத்தி மாத்தி ஏற்பாடு பண்றோம்.
மாத்தி மாத்தியா என்னது முடியல?
முடிஞ்சா பொய்ய வாங்குறேன், உன்ன மாதிரியே நானும் போயிடுறேன்.
சரி சந்துரு, அவ கிட்ட 10,000 பொற்காசும் பெற்றுக்கொண்டேன்.
விட மாட்டேன்.
அவ என்ன கேட்கிறாளோ அதை செய்து கொடுத்துடு.
அப்படியாகட்டும் சுவாமி.
நல்லாதான்
மச்சான்.
செப்போடு சாஸ்திரம் தப்பு கையில.
ஆமா மச்சான், சொல்லு மச்சான்.
என்ன ஆமா மச்சான், தடியில எழுதிப்போம்.
ஐயோ வேண்டாம், என் சட்டில எழுதுங்க.
அப்படி புத்தி கட்டவள சட்டியில எழுதலாம், அடுப்பங்கல்ல கவுத்து வைப்ப, கூரை விட்டு ஊற்றிச்சோன்னா உடஞ்சு போவோம், அப்புறம் ஓடிப்போம்.
ஏன் மச்சான்? சரி மச்சான்.
இந்த தடியில எழுது.
ஆமா, தடியில எழுத சொல்றீங்க, யார மேல போடுறது யார கீழே போடுறது?
என்ன மேல போட்டு ஒண்ணுதான் கீழே போடணும்.
இல்ல மச்சான், என்னைய மேல போட்டு.
அதான் சொல்றேன், ஆம்பளைக்கு பாரு அதை கொடு.
ஆமா அப்படியா?
ஐயா, சாசனம் எழுத வேண்டும் என்பதாக சொன்னால் உங்களுடைய விலாசத்தை சொல்லுங்கள்.
எழுதியா? நல்ல வெள்ளம் தாலுக்கா, பணம் வெள்ளம் போச்சு.
நல்ல வெள்ளம் தாலுக்கா பணம் வெள்ளம் போச்சு.
சொன்னது சொல்லுவான்.
அம்மா, நீங்க சொன்னதாக எழுதுற.
அப்படிலாம் பேசாதேப்பா.
ம்.
காசி ஈசான வாழக்கூடிய அணிச்ச தொட்டி வீரபாகை அவர்களுக்கு நல்லா கொட்டை கொட்டை கூட்டு கூட்டம் எழுது.
ஆஹா.
கங்கை நதி சூழுகின்ற இந்த காசி நகர் தண்ணியிலே, கங்கா நதி சூழுகின்ற காசி நகர் தண்ணியிலே ஊழிய வேலை பார்க்கும் கணதனவான் வீரபாகு சாம்பவர் தனக்கே.
ஐயோ கித்தனையாண்டன் கரவான் திருச்சங்கு வளர்ப்பு மைந்தன் ஹரிச்சந்திரனான். நிமித்தியமாக அழகான காசியில் ஐந்தாவது ஜாதியான அதிவீரர் சாம்புவர் தானே. ஐயதரகருடைய சம்பளம் 9,000 தவறாமல் இவர் கொடுத்ததினால் ராஜ்யம் இல்லாமலே இவர் காட்டின வேலையை நான் செய்தேன் ஐயா. ஐயா ஐயனே ஐயா.
ஐயனே சுவாமி ஐயா.
பேசினே முறப்படிக்க பிறட்டி வித்தியாசங்கள் ஒன்றுமில்லாமல் நான் பேசிடும் என் மனோராசியான் நான் எழுதினேன் அடமை மொழி சுகிர்தலிகிதம்.